கணக்கம்பட்டி சித்தர் கோயில் மக்களே. இங்கேருந்து லைன் பாருங்கள், இது ஒரு அறுபது லைன் வரும். நான் முத முதல் வந்திருக்கிறேன் திருப்பூர்லேருந்து. மிக வியப்பாக இருக்குது. அறுபது லைன் இதே மாதிரி போய் போய் அறுபது இந்த கொம்பை இந்த லைனுக்குள்ளேயே பெட்டி பெட்டியாக, நம்ம எப்படி திருப்பூர் ஏழுமலையான் கோயிலை பெட்டி பெட்டியாக வச்சுருக்காங்க அந்த மாதிரி அறுபது லைன் இப்படி போகும் மக்களே. ஆனால் ஒரு டயர்டு தெரியலைங்க. இப்படி சுற்றி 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 போனாலும் ஒரு டயர்டும் தெரியல. எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. நிறையா டயர்ட்ஸ் இருக்குது, பட் இங்கே எனக்கு தெரியல. மிக அருமையாக இருந்துச்சு. மக்களோட கூட்டத்தை பாருங்கள், வியப்பாக இருக்குது. லைன் வந்துகிட்டே இருந்துருங்க. கிட்டத்தட்ட நாங்கள் வந்துகிட்டே இருக்குது லைன். கூட்டம் இல்லை, குறையவே இல்லை. இது ஒரு நான் மத்தியானம் ஒரு மூணு மணிங்க இந்த லைனுக்கு நான் வந்து நிற்கிறப்போ மூணு மணிக்கு நின்று நாலு மணிக்கு சாமி கும்பிட்டேன்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம பழனியில் இருக்கிற கணக்கம்பட்டி சித்தர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். கூட்டத்தை பாருங்கள் மக்களே. இன்று பௌர்ணமி, லட்சக்கணக்கான மக்கள் வந்திருக்கிறாங்க.
ம் சுற்றியும் பாருங்கள்,
உண்மையுமே இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் லைன் நின்றுருக்கிறோம்.
ரொம்ப வியப்பாக தான் இருந்துச்சு. அறுபது லைன்.
இந்த மாதிரி அறுபது ரவுண்டு வரணும்.
என்ன கூட்டம் பாருங்கள், மக்கள் எவ்வளோ பேர் வராங்க, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
அறுபது ரவுண்டு நம்ம வந்தால் தான் அடுத்த இதுக்கு நாங்கள் போக முடியும்.
இது பார்த்திங்கன்னா அவரோட ஜீவ சமாதி.
இப்போ நாங்கள் நடந்து போயிட்டுருக்கிறோம். அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா அறு இதுலேருந்து மறுபடியும் உள்ளே போய் இருபத்தோரு ரவுண்டு.
அதுதான் நம்ம இன்னும் லைனுக்குள்ளே போகணும். இதிலிருந்து இன்னும் இருபத்தோரு சுற்று வரும். இருபத்தோரு சுற்று வந்தால் தான் இங்கே வர முடியும்.
அதுதான் கணக்கம்பட்டி சித்தரோட ஜீவசமாதி இடம்.
ஓ, இந்த இடம் தான் மக்களே.
பாருங்கள், இதுலேருந்து இருவ இருபத்தோரு ரவுண்டு, இருபத்தோரு ரவுண்டு முடிச்சு தான்
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடமே தான். இந்த சுற்றளவு வரணும்.
அதனால் முடிஞ்சுன்னு நினச்சேன்.
இந்த சுற்றளவு நம்ம சுற்றி இருபத்தோரு சுற்று
கணக்கம்பட்டி சித்தர். பழனியிலிருந்து பத்து கிலோமீட்டரு
ஒரு அஞ்சு ஆறு சுற்று வரும்.
சுற்றி முடித்து வரணும். கூட்டத்தை பாருங்கள், எனக்கே வியப்பாக இருக்குது.
போயிட்டோம்.
இவ்வளோ மக்கள் வராங்க, நல்ல நாள் நடக்குது, அதனால தான் வராங்க.
கூட்டம் பாருங்கள் மக்களே. அவரோட ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் இங்கே வர முடியும்.
இதை பார்த்துட்டு நீங்களும் வாங்க, அவரோட அருள் ஆசீர்வாதம் பெறுங்க. நல்லதுன்னு நம்பிக்கையோடு வந்தவங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
நன்றாக பாருங்கள்.
அதுதான்
நான் இன்றைக்கி தான் முதல் முதல் போகிறேன்.
இவ்வளோ நம்ம இவ்வளோ பேர் வரவங்க நம்பிக்கையோடு தான் வந்திருக்காங்க.
எனக்கு மிகவும் வியப்பாக இருக்குது. இவ்வளோ மக்கள் வராங்களா?
இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தோரு சுற்று. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தோரு ரவுண்டு இதுதான்.
இது உள்ளே உள்ளே வந்துருக்குறோம்.
இதுலேருந்து இருபத்தோரு ரவுண்டு இதே மாதிரி போய் போய் வரணும்.
சுற்றியும் மக்களோட கூட்டம் தான். இந்த கொரோனா கிரோனா ஒன்றும் கிடையாது.
கூட்டத்தை பாருங்கள், எத்தனையோ பேர் வராங்க.
நல்ல எண்ணங்கள் இருந்தால் போதும். இருபத்தோரு சுற்று
மிக அருமை,
கூட்டத்தை பாருங்க. மக்களோட ஆரவாரத்தை பாருங்க.
அருமையான நல்ல தரிசனம் எனக்கு.
இருபத்தோரு லைன், நமக்கு இருபத்தி இருபதாவது லைன், பத்தொம்போதாவது லைன் சார்.
ஆனால் ஒரு டயர்டு தெரியலிங்க. இருபத்தோரு மொத்தம் மொத்தம் மொத்த சுத்தம் இந்த இதே மாதிரி எண்பத்தஞ்சு இது இருக்குது.
இதுலேருந்து இன்னும் போயிட்டு
வெளியில் அறுபது, உள்ளே வந்து இருபத்தொன்று, இருபத்தஞ்சு, எண்பத்தஞ்சு இது சரிங்களா?
கூட்டத்தை பாருங்க. என்ன அருள் இருந்தால் தானே இத்தனை மக்கள் இந்த இடத்துக்கு வந்து குமிய முடியும்.
ஆனால் கிட்டத்தட்ட நான் ஒரு மணி நேரம் லைனு.
உண்மையான உண்மையான
எனக்கு முன்னாடி வந்த என் நண்பர் ஒருவர் காலையிலே வந்தார், பத்தரை மணிக்கு பஸ்ஸில் வந்தார்.
பாருங்க, வந்தாச்சு. நம்ம ஜீவசமாதி இடத்துக்கு வந்தாச்சு.
வந்து ஒரு மணிக்கு போய் நின்றவர்.
இதுதான் நம்ம இங்கேருந்து தான் அவரை பார்க்க போகிறோம்.
கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம். இதுதான் இதுதான் ஜீவசமாதிங்க, அவரோட ஜீவசமாதி.
இது நல்லா பாருங்கள், இங்கே ஒரு மேஜிக் நடக்குது.
நம்ம இப்போ உள்ளே வந்துட்டோம்.
மேஜிக்காக என்னன்னு தெரியல, பட் அந்த வெளிச்சத்துக்கு அப்படி அடிக்குதா என்னன்னு தெரியல. என் வீடியோவை கொஞ்சம் அப்படியே ட்ரிம் ஆச்சு.
இங்கேருந்து கொஞ்சம் உள்ளே போகணும்.
பாருங்க, பாருங்க.
இவ்வளோ மக்கள் வராங்க. உண்மை அவர் தான், அதுதாங்க அவரோட ஜீவசமாதி.
இது எனக்கு சரியா இல்லை செல்லு அந்த டைம் மட்டும். ஏன்னா நான் அப்படி தான் எடுத்துகிட்டு தான் போயிருந்தேன்.
நம்ம இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி பார்க்குறதுக்கு அந்த பெருசு
பட் அந்த இடத்துல மட்டும் எப்படி இதாச்சுன்னு தெரியல. ஆனால் செல் எடுக்கிறதுக்கு அலோடு இல்லைன்ட்டாங்க நான் போய் எடுத்துகிட்டு போனோம்.
உண்மையுமே ஒரு வியப்பாக இருந்தது. நீங்கள் இதை வீடியோலேயே பார்க்கலாம்.
சரி, இவ்வளோ தூரம் வந்தோம்,
இப்போ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு.
நம்ம மக்களும் பார்த்துட்டு வர முடியாதவங்க பார்த்து பாருங்க.
இதே அந்த இடத்துல நான் வீடியோ எடுத்தேன், எனக்கு கொஞ்சம் இதாக இருந்தது.
இது வந்து அந்த போர்டில் போட்டிருக்காங்க, ஃபோட்டோ நான் மென்ஷன் பண்ணுறேங்க.
ஏன்டா அந்த இடம் மட்டும் ஒரு இதாக இருந்தது. இதுதான் அவரோட சிறப்பு, என்னென்ன நாள் பூஜைன்னு.
விசேஷ நாட்கள் இந்தந்த நாட்கள் இங்கே விசேஷ பூஜைகள் நடக்குது அப்படின்னு
இதோட நான் ஃபோட்டோ உங்களுக்கு நான் கீழே அனுப்புகிறேன், பாருங்கள்.
பாருங்கள். நெருங்கிட்டோம். அவரோட ஆசீர்வாதம் எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும். பாருங்கள், இவரோட பாதம் ஜீவசமாதி அப்படியே பாருங்க.
எந்தெந்த நாள் சிறப்புங்கிறது இப்போ நான் வீடியோ எடுத்துருக்கேங்க அவரோட இது பாதமோட இது.
இப்போ கொஞ்சம் பாருங்கள்,
இப்போ பாருங்கள், இந்த இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் வீடியோவே கொஞ்சம் இதாகுது.
இங்கே அருமையாக இருக்குது, மனசுக்கு நிம்மதியாக இருக்குது, ஒரு சாந்தம் கிடச்சிது.
அது என்னன்னு தெரியல. மேபி எனக்கு அப்படி இருந்திருக்கலாமோ இல்லை இல்லை நீங்கள் பார்த்து சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பாருங்கள், இப்படி தான் இந்த வீடு. இவர் அங்கே வாழ்ந்த வீடு,
ஆ இதுதான் அதுங்க. இவர் வந்து
அவர் அங்கே தங்கியிருந்த வீடு.
இந்த இடம் என்னது வந்து அவர் வாழ்ந்த வீடு.
இது காமிக்கிற இறைவன்.
இவர் நம்ம கணக்கம்பட்டி சித்தர் வந்து வாழ்ந்த வீடு.
அதுக்கு அண்ணன் குறுக்கால வந்துட்டார். ஓகே, இதோ அவர் வாழ்ந்த வீடு, அவர் பயன்படுத்திய வண்டி எல்லாமே இங்கே பூஜை நடக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க.
ஒரே கூட்டம். அதுதான் அது அவர் பயன்படுத்தின பெட்ஷீட்டு. அவர் ஒரு ஒரு குளம் இங்கே பூஜை நடக்குமாமா,
இது கொஞ்சம் நல்லா காமிக்கிறேன்.
பூஜைகள்லாம் நடக்கும்.
கூட்டம் ஒன்றும் சமாளிக்க முடியல, சமாளிச்சுக்கிறேன்.
இருங்க, இப்போ கொஞ்சம் தெளிவாக காமிக்கிறேன் பாருங்க.
இங்கே அண்ணன் வேறு கை விட்டு வர
அதுதான் அண்ணன் கை விட்டார். அதுதாங்க மக்களே.
அவ்வளோதான் மக்களே. இது இப்படியே லைன் போனோம்னா சுற்றி பாருங்கள் எவ்வளோ கூட்டம்.
இவ்வளோ கூட்டமும் பார்த்தீங்கன்னா சல்லு சல்லு மக்கள். ஆ இது பார்த்தீங்கன்னா வண்டி, எத்தனை வண்டின்னு பாருங்க.
ஒரு அருள் வாக்கு சக்தி இருந்தால் மட்டும்தான் இங்கே வர முடியும்.
ஆனால் எனக்கு வியப்பாக இருந்தது. இதை நான் முத முதல் வருது.
சாதாரணமாக வர முடியாது. இவ்வளோ லட்சக்கணக்கான பேர் வராங்க.
இது வந்து அவர் உட்கார்ந்து எந்திரிச்ச இடமாமா.
நான் இன்றைக்கி தான் முத முதல் போகிறேன்.
அவர் இந்த வாக்கிங் வாக்கில் வந்து இங்கே உட்காந்து இந்த வேப்ப மரத்துக்கடியில் உட்காந்து வரவங்கிட்ட இதெல்லாம் சொல்லி குறி சொல்லி அவர் சொல்லுவார்.
நானே ஃபஸ்ட் டைம் இதுதான் பௌர்ணமி அன்னைக்கு போகிறது. அவரை பார்க்குறது தான் ஃபஸ்ட் டைம் போய் நேரில் போய் அவரை அந்த ஜீவசமாதிக்கு வந்தது.
அதெல்லாம் இந்த இடத்துல வந்து சொல்லுவாராமா எல்லாத்துக்கும் அவர் வாழ்ந்த காலத்தில்.
கூட்டத்தை பாருங்கள், சுற்றி இருக்கிற அழகை பாருங்கள்,
பாருங்க, சுற்றியும் பாருங்க, இயற்கையான அழகு, கண்கூடா காட்சி.
எவ்வளோ கூட்டம் பாருங்கள். ஒரே நிமிஷம் அவர் உட்காந்து இந்த இடத்துல, ஒரே நிமிஷம் இந்த இடத்துல அவர் உட்காந்து அவர் வாழ்ந்த காலத்தில் அங்கே இருக்கிற மக்கள் வந்து மக்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வழங்கியிருக்கிறார்.
பாருங்க, கூட்டத்தை பாருங்க. நம்ம கொஞ்சம் லைன் போகுது, பக்கத்தில் போயிடுவோம்.
அது உட்கார்ந்த இடம், அதை அவங்க சுற்றி வச்சு ஒரு ஜீவ
இதுதான் பாருங்க, சாமி பூஜை நடத்துகிறாங்க.
இப்போ பாருங்க,
அவர் உட்காந்து அருள் சொன்ன இடம், அங்கே பூஜை நடக்குது.
கிளம்பியாச்சு மக்களே.
கிளம்பியாச்சு மக்களே. என்னோட நண்பர்கள்
அத்தனை மக்கள் வந்து போகிறாங்க.
கிளம்பி நாங்கள் திருப்பூர் நோக்கி பயணம் செஞ்சிட்ருக்கிறோம்.
அவரோட ஆசீர்வாதம் அனைவரும் கிடைக்கும்.
திருப்பூர்
வருகிற எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும்.
பாருங்க. நன்றி, வணக்கம். எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது.